Kanni rasi Rahu Thasai. Kanni ராசியில மூன்று நட்சத்திரங்கள், உத்தரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு ராகு தசை நடக்குது. நேர் எதிர் ஏழாம் இடத்துல கண்டக சனியாக சனி பகவான் இருக்கிறார். சனியுடைய பார்வை ராசிக்கு. இப்ப கண்டக சனி என்ன பண்ணும்? ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது தசாபுத்தி ரீதியா பார்ப்போம். தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்னி ராசியில வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள். இப்ப ராகு தசை நடக்குது. ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? முதல்ல எந்த வயது காலகட்டத்துல இந்த ராகு தசைங்கிறது வரும்? உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப மூன்று வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட மூன்று வயது வரைக்கும் சூரிய தசை நடப்புல வரும். அதன் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, அதன் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. அப்ப இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை வந்துடும். இருபது வயசுக்கு மேல முப்பத்தெட்டு வயசு வரைக்கும், ஒரு சில பேருக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் கூட இந்த ராகு தசைங்கிறது வரலாம். உங்க சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. இது உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்து வருடங்கள், அப்படி இல்லைனாக்கா ஒன்பது வருடங்கள் கூட தசா புத்தி இருப்புகள் எடுத்துக்கலாம். ஒன்பது பிளஸ் ஒரு ஏழு செவ்வாய் தசை அப்படின்னாக்கா பதினாறு, பதினாறு பிளஸ் ஒரு பதினெட்டுனா முப்பத்தி நாலு இல்லை முப்பத்தி மூணு வரைக்கும் இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடப்புல வரும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, இப்ப சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாக்கா செவ்வாயோட நட்சத்திரம், ஏழு வருடங்கள் தசா புத்தி இருப்புகள், அதுல ஆறு வருடங்கள் தசா புத்தி இருப்புகளை எடுத்துக்கலாம். ஆறு வருடங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு பிளஸ் ஒரு பதினெட்டு அப்படின்னாக்கா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த ராகு தசை நடப்புல வரும். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த ராகு தசை அப்படிங்கிறது இப்ப சின்ன வயசுல இருந்தே வருதுன்னு வச்சுங்களேன். இப்ப ஆறு வயசுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம் ராகு தசை. பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பெருசா அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா பதினஞ்சு வயசுக்குள்ள ஏழரை சனியோ அஷ்டம சனியோ உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இது ஏழாம் இடத்துல சனி, கண்டக சனி. ஒரு சிலருக்கு வந்து ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டதுன்னா இந்த ராகு பகவான், அப்படி இல்லைனாக்கா லக்ன பாவத்துக்கு ஆறாம் இடத்துல இந்த ராகு பகவான் இருந்தாலோ உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை, பெருசா கஷ்டங்களை கொடுக்காது. இப்போ பதினஞ்சு வயசுக்கு மேல இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு பொதுவாகவே இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தசை நல்லா இருந்தது, இப்ப ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பு. ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணுச்சுன்னா நல்ல பலன்களை கொடுத்துரும், யோக பலன்களை கொடுத்துரும், படிப்புல டிஸ்டர்ப் பண்ணாது. இப்ப யோகம் செய்யக்கூடிய வீடெல்லாம் எது அப்படின்னாக்கா சனியுடைய வீட்டை யோகமா சொல்லலாம். அதாவது அஞ்சாம் இடத்துல ஆறாம் இடத்துல ராகு இருந்தாலோ, ஆனா வீடு கொடுத்த கிரகம் அந்த சனி பகவான் வந்து ராகு பகவானுக்கு மறையாமல் இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரனோட வீடு, இன்னொன்னு புதனோட வீடு. புதனோட வீடு அப்படின்னாக்கா மிதுனம் கன்னி, சுக்கிரனோட வீடு அப்படின்னாக்கா துலாம் ரிஷபம். இது மாதிரியான இடங்கள்ல இருந்து இந்த ராகு பகவான் தசை பண்ணிச்சுனாக்கா டோட்டலாவே நீங்க படிக்கிற காலகட்டத்துல மட்டும் இல்ல, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல வேலையில இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, தொழிலு திருமண வாழ்க்கை டோட்டலாவே எல்லாத்துக்குமே இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த வீடு கொடுத்த கிரகம் சரியா இருந்ததுன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு யோகம் செய்யக்கூடிய அமைப்பா வந்துடும். இந்த ராகு பகவான் நல்ல அமைப்புல வந்துருவார். அவயோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா குருவுடைய வீடு, செவ்வாயோட வீடு முழுமையா சொல்லலாம் அப்படின்னாக்கா. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பாதி அளவு வந்து சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் நல்லது செய்ய மாட்டாங்க இந்த புதனோட வீட்டுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து. ஆனா செவ்வாய் வந்து கடுமையான பகை கிரகம். இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அதுலேயே ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போதும், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது தசை சரியில்லைன்னா மட்டுமே இந்த கண்டக சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் இல்லை, கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். அது எது சார்ந்து அப்படின்னாக்கா, இப்ப படிப்புல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்புல ஒரு சில மந்த நிலையை கொடுக்கும். படிப்பெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு சில இதுக்கு இருக்கலாம், இப்பவே இருக்கலாம். அது சம்பந்தமா ஒரு சில பேருக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி அப்படின்னா கலத்திர பாவத்துல சனி, இப்போ லவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் இல்லை, அதுல இருப்பாங்க, அந்த கான்டாக்ட்ல இருப்பாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, வீட்டுக்கு வந்து ஆப்போசிட்டா போறது, அப்பா அம்மாவுக்கு எதிர்ப்பா போறது, அது மாதிரி. இன்னொன்னு சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து மூணாம் பார்வை சனியுடைய பார்வை, ஏழாம் பார்வை உங்க ராசிக்கு விழுது, பத்தாம் பார்வை வந்து தனுசுக்கு, அதாவது மூணு ஏழு பத்து. அந்த இடத்துல இந்த வீடு கொடுத்த கிரகம், அதாவது ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவானுக்கு பகை கிரகமா இருந்தாலும் சரி, உங்க ராசிக்கு பகை கிரகமா இருந்தாலும் சரி, அந்த பகை கிரக பார்வை விழக்கூடிய இடத்துல, அதாவது பார்வைப்படக்கூடிய இடத்துல, சனி பகவான் பார்வைப்படக்கூடிய இடத்துல அந்த பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லை இந்த சுக்கிரன் ராகு அது மாதிரி சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா, இப்ப சுக்கிரனோட வீட்டிலே இருக்கு, இப்ப சுக்கிரனோட வீட்டை பாக்குறாரு, இப்ப ராகு பகவான் சுக்கிரனோட வீட்டுல இருந்தான்னு வச்சுங்களேன், இது மாதிரியான இடத்துல ஆனா வந்து வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்தாதான் பிரச்சனை. எந்த வீட்டுல வேணா இருக்கட்டும், அந்த ராகு பகவான் அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா, இப்ப சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல, அந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல அதுக்குண்டான தசா புத்திகள் புத்தி நடத்தினாலும் சரி, இல்ல அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்துல புத்தி நடத்தினாலும் சரி, அது மாதிரி சொல்ல முடியாது. ஆனா பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் சுபத்தன்மை இல்லாம அசுபத்தன்மையில இருந்துச்சுனாக்கா, பாதிக்கப்பட்டிருந்தால், ஒரு சிலருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது பதினெட்டு பத்தொன்பது வயசுல இதை வந்து அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்காம பண்றது, இது மாதிரி மனநிலையில வந்து நிறைய மாற்றங்களை கொடுத்து ஆப்போசிட்டா போக வைக்கிறது, நிறைய கஷ்டங்களை கொடுக்கறது. அதுலயும் வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தப்படக்கூடாது. அந்த நட்சத்திராதிபதி இல்ல அந்த வீடு கொடுத்த கிரகம் அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. உங்க லக்னத்துக்கு, இப்ப ராசிக்கு அந்த அளவுக்கு வராது, பாகிஸ்தானத்துக்கு வருவார். சுக்கிர பகவானோட வீடு அப்படின்னாக்கா பாகிஸ்தானத்துக்கு வருவார். சனியோட வீடு அந்த கூட அஞ்சு ஆறுக்கு வந்துருவார். யோகம் செய்யக்கூடிய இடம் தான் அதெல்லாம். இது மாதிரியான இடங்கள்ல இருந்து இப்ப தசை பண்ணும்போது சனி பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல இது மாதிரியான கிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகளை கொடுக்கும். இது வந்து படிக்கிற காலகட்டத்துல இதை பத்தி நம்ம நெகட்டிவா அதிகமா நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் இப்ப வந்து வேலை வாய்ப்புக்காக நீங்க ட்ரை பண்றீங்க, ராகு தசையில வேலை கிடைக்கல, வேலையில எனக்கு பிரச்சனையா இருக்கு, ராகு தசை ஆரம்பிச்சதுல இருந்தே எனக்கு நிறைய தடுமாற்றங்கள் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது வழி கிடைக்குமா, ஏதாவது எனக்கு விமோசனம் கிடைக்குமா, இப்போ வந்து நேரம் சரியில்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எந்த வேலையும் சரியா அமையல, படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை, அது மாதிரி தொழிலும் சரியா அமையல, எனக்கு வந்து திருமண வாழ்க்கையும் சரியா அமையல, ஏதோ ஒண்ணு, அதாவது ஏதோ ஒரு தேடல்ல தான் வந்து அந்த வீடியோலாம் பார்ப்பாங்க. நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு தோணும், இது வந்து இது சம்பந்தமா ஏதாவது வீடியோ கிடைக்காதா அப்படின்ட்டு. இப்போ வந்து என்னன்னா கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, இப்ப கன்னிராசியில இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க வீடியோ பாக்குறாங்கனாக்கா தொழில் சார்ந்து இல்ல வேலை வாய்ப்பு சார்ந்து உங்களுக்கு எதுவுமே அமையலைன்னாக்கா அது வந்து இந்த ராகு பகவான் வீடு கொடுத்த கிரகம், அதாவது ராகு பகவான் எந்த கட்டத்துல இருக்கோ உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த கட்டத்துல அந்த வீட்டதிபதி அவயோகராக இருந்தால் நிறைய தடுமாற்றங்களை கன்ஃபார்மா கொடுத்துருக்கும். இப்போ வந்து ஏன் வந்து இந்த கண்டக சனியில சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு சுய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லாத பட்சத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்போதே அதை எடுத்துக்கும் டோட்டலாவே ஆறு ஏழு எட்டுல. இப்ப நல்லா இருக்குன்ற பட்சத்துல ஒரு சில பேருக்கு நல்லாவும் இருக்கு. இப்ப ராகு தசை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏதோ போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, எனக்கு சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்குது, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு பரவாயில்ல, உடனே வந்து ஒரு கார் வாங்கினேன் இல்லை வீடு கட்டினேன் அப்படின்ட்டு நிறைய பேர் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருக்கு இந்த வருஷம், எப்படி இருக்கு இந்த மாசம், எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, ரொம்ப நெருக்கடியை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு செவ்வாயோட வீட்டுல இருந்தாலும் பாதிப்பு தான். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அந்த செவ்வாய் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு நன்மை செய்யாது. அது வந்து மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, இல்ல அது வந்து சுபத்தன்மையில இருந்தாலும் சரி, இந்த கண்டக சனியாக வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இதை விட கஷ்டம் அப்படின்னாக்கா அஷ்டம சனியில கொடுக்கும். இப்ப வேலை தேடுறாங்கனாக்கா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். தொழில் பண்றாங்கன்னா தொழில கடன் அமைப்பு கொடுத்துரும். இல்ல வேலை கிடைச்சிச்சு, ஒரு சில பேருக்கு வந்து நாலாம் இடம் நல்லா இருக்கும். இப்ப வந்து ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னாக்கா குரு, அந்த இடத்த வந்து சனி பாக்குறாரு. இப்ப வேலையில நல்ல ஒரு மாற்றம், நன்மை செய்யாது குரு பகவான் நன்மை செய்யாதுதான். இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல நாலாம் இடம் சுபத்துவமாக இருந்தால், நல்ல சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் உங்களுக்கு வேலையில பிரச்சனை வராது. உடனே வேலை வந்து படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி உடனே உடனே வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாவது பலமா இருக்கணும். அது மாதிரி இருந்துச்சுனாக்கா வேலையில பிரச்சனை வராது. சரி, வேலையில பிரச்சனை வரல, வேலையில வந்து நல்லபடியா கிடைச்சிச்சு எனக்கு, திருமணத்துக்காக முயற்சி பண்ணி திருமணம் ஏன் கூடி வரல, திருமணம் ஏன் கூடி வரல அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல திருமணம் ஆகணும் அப்படின்னாக்கா குரு சரியா இருக்கணும். உங்களுக்கு குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கிறதுனால தானே வேலை கிடைச்சது. அப்போ திருமணமும் கூடி வந்துருமானாக்கா திருமணமும் கூடி வந்துடும். அதாவது வக்கரம் இல்லாம இருக்கணும். அந்த கிரகம் வந்து வக்கரம் இல்லாம இருந்துச்சுனாக்கா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல திருமணத்தை கொடுத்துரும். இல்லைன்ற பட்சத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் சரியா இருக்கணும். அதாவது ராசிக்கு மறையாமல் இருக்கணும். உங்க லக்னத்துக்கு ரெண்டு ஏழு மறையாமல் இருந்தால் திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இப்ப ஏழாம் இடத்துல திருமணம் கண்டிப்பா சனி பகவான் கொடுத்துரும். பிரச்சனையை உங்களுக்கு தடைகளை கொடுக்காது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து நேரடி பார்வை ராசிக்கு விழறதுனால ஒரு சில தடைகள் உண்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ராசிக்கு யோகாதிபதி தான் இல்லைன்னு சொல்ல பெருசா தடைகளை கொடுக்காது. உங்க சுய ஜாதகத்துல ரெண்டு ஏழு நல்ல அமைப்புல இருந்துச்சுனாக்கா திருமணம்ங்கிறது முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நடந்துரும். முப்பத்தி ஒண்ணுக்கு மேல போய் ஒரு சில பேருக்கு பிரச்சனை பண்ணுது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதக வலுவா இல்லை, அது எப்ப நடக்கும் அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணீங்க. அப்படி இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்ப திருமணமாகி கஷ்டமா இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒத்து வரல அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல சனி சம்மந்தப்பட்டிருக்கும் கன்ஃபார்மா. அது வந்து எந்த அளவுக்கு போவோம் அப்படின்ற சொல்ல முடியாது. இருந்தாலும் அனுசரிச்சு போறது நல்லது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது நிறைய உங்களுக்கு வந்து வாக்குவாதங்கள்லாம் நிறைய வரும் கணவன் மனைக்குள்ள. இப்பே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இல்லைன்ற பட்சத்துல அதுதான் சொல்றேன்னா ரெண்டு ஏழு நல்லா இருந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனை வராது. இது மாதிரி இப்ப திருமணம் அமையாம கஷ்டப்படுறவங்களுக்கு ரெண்டு ஏழு பாதிப்புகள் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா தசா புத்தியும் ஒரு சில அவயோக தசைகளாக இருந்துச்சுனாக்கா திருமணத்தை கொடுக்காது, நிறைய தள்ளி போட்டு போயிட்டே இருக்கும். ராகு பொறுத்த வரைக்கும் என்னன்னா ராகு தசை ஆரம்பிக்குதா இருபது டு நாற்பது வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மேல உங்களுக்கு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைச்சிரும், உடனே திருமணமும் நடந்துரும், அதுக்கேற்ற மாதிரி சம்பள உயர்வு, வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம். தசை நல்லா இருந்துச்சுனாக்கா. தசை சரியில்லைன்ற பட்சத்துல எல்லாத்துலயுமே தடை. சரியான வேலை அப்படின்னாக்கா வேலை அமையும், ஏதோ ஒரு வேலை அமையும். அந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ரொம்ப தூரம் போயிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வெளிநாடுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, வெளிநாடு வேலை கிடைக்காது. அதுலேயே ராகு தசையில வெளிநாடு கன்ஃபார்மாக போவாங்க நிறைய பேர். சந்திரனோட சம்மந்தப்பட்டு இருந்தால், சந்திரனோட நட்சத்திரம் இல்லை சந்திரனோட ராசி அது மாதிரி இருந்துச்சுனாக்கா கன்ஃபார்மாக வெளிநாடு கொடுத்துரும். ராகு தசையெல்லாம் வந்து இருபது வயசுக்கு மேல அவங்க எப்போ வேணாலும் வெளிநாடு போகலாம், என்னைக்கு வேணாலும் அவங்க ட்ரை பண்ணாங்கனாக்கா வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. அதாவது சந்திரனோட சம்மந்தப்பட்டிருக்கணும், சந்திரனோட நட்சத்திரம் இல்லை லக்னத்துக்கு, அப்படி இல்லைன்னா ராசிக்கு அவர் அவயோகரா கூட இருக்கட்டும், ஆனா சந்திரனோட சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த ராகு தசையில கன்ஃபார்மா உண்டு. ராகு தசையில வெளிநாடு வேலை வாய்ப்பு, அப்படி இல்லைனாக்கா இங்கிருந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனில வேலை பார்க்கறது, அது மாதிரி கிடைக்கும். இப்ப தொழிலுக்கு தொழிலுக்கு ஏழாம் இடத்துல இருக்கும் போதே நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் தொழில நல்ல வருமானம் இல்லாம இது வரைக்கும் நல்லா போயின்னு இருந்தது. கடன் அமைப்பு கொடுத்துருக்கும். கடன் அமைப்பு ஏன் கொடுக்குதுன்னா இது ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல சனி பகவான் நுழையும் போது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்துல நுழைஞ்சி ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு கடன் அமைப்பை வாங்க வச்சிருப்பார். அநேகமா சின்ன சின்ன கடனா வாங்க வச்சிருப்பார். அந்த கடனை வந்து பெரிய கடனாயிருக்கும். அதாவது தசை சரியில்லைன்னா, தொழில் சாணாதிபதி சரியில்லைனாக்கா உங்களுக்கு தொழில் சாணம் ஒத்து வராது. இன்னொன்னு அந்த அவயோக தசைகள் தான் நடக்கும். தொழில் சாணம் கூட பிரச்சனை இல்லை உங்களுக்கு பெருசா. அவயோக கிரகங்கள் நட்சத்திரம், அதாவது ராகு பகவானுக்கு வந்து வீடு கொடுத்த கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, இல்ல ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, இல்ல ராசிக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, இல்ல யோகம் செய்யாத கிரகம் இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கு யோகம் செய்யாத கிரகம்னாக்கா செவ்வாயோட சேர்ந்திருக்கும், குருவோட சேர்ந்திருக்கும், சுபத்துவம் இல்லாம இருக்கும். குருவோட சேர்ந்தாலும் பரவாயில்ல, அது சுபத்துவம் தான் இல்லைன்னு சொல்லல. குருவோட சேர்ந்து வேற அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்துச்சுனாக்கா அப்ப தொழில பிரச்சனை கொடுத்து கடன் அமைப்பு கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு அந்த ராகு அப்படிங்கிறது. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை கொடுக்கறதுக்கான காரணம் இதுதான். இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா அப்படின்னாக்கா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேர்மையான உழைப்பு, அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த சனி பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ராகு தசையை விட நீங்க வந்து எப்படி இருக்கணும் தொழில்ல, ஒரு ஆலோசனை தான் இது. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு ஆலோசனை தான். நீங்க போற பாதை இப்படி இருக்கு, இதுல வந்து நீங்க இப்படி பார்த்து போங்க. ஏழாம் இடத்துல, அதாவது தசை சரியில்லைன்ற பட்சத்துல ஏழாம் இடத்துல கடனை கொடுக்கும். கடன் வந்து அந்த அளவுக்கு வாங்கலாமா இல்லை எப்படி பண்ணலாம்? நிறைய பேர் ஆட்களை வச்சு நிறைய பேர் வேலை வாங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து கம்மி பண்ணிட்டு நீங்க உழைக்கிற மாதிரி இருக்கும். அந்த கடன் அமைப்பை அப்படிதான் கொடுத்தாகணும். ஒரு சிலர் வந்து அது மாதிரி தான் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கடன் அமைப்பு, ஏன்னா எட்டாம் இடம் வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு தசை சரியில்லைன்னா. தசை நல்லா இருந்தா ஏழாம் இடம் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஆறு ஏழுல பிரச்சனை வராது. எட்டாம் இடத்துல இந்த பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த ராகு தசையில கொடுக்கும். இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் இந்த வயது ரீதியா நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணி பார்த்துங்க. இந்த சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புல இந்த ராகு பகவான் தசை நடந்துச்சுனாக்கா சிறப்பு. இல்ல ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல ஒண்ணு சனியோட சம்மந்தப்பட்டிருக்கும், யோகர் தான் இல்லைன்னு சொல்ல, சனி கொடுக்க வேண்டிய காரகத்துவத்தை அந்த ராகு பகவான் கட் பண்ணி விட்டுரும். சனியோட சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா வேற ஒரு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சாலும் அந்த ராகு தசைங்கிறது கொஞ்சம் பாதிப்புகள், அதாவது ஆறு ஏழுல இருக்கும்போது கொஞ்சம் பாதிப்பு தான், எட்டாம் இடத்துல வரும்போது தான் பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்கும். முன்கூட்டியே அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது இந்த கன்னிராசிக்காரர்கள் நல்லது. நன்றி.